கங்கனபதையை நம ஸ்ரீகுருபியோ நம செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் மாசம் பாத்ரபத புரட்டாசி பத்தாம் தேதி பிறை வளர்ப்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து வருஷ கார்காலம் மழைக்காலம் அயனம் தக்ஷினாயனம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு சூர்யாஸ்தமனம் மாலை ஆறு இரண்டு திதி சுக்லபக்ஷ சதுர்த்தி காலை ஒன்பது முப்பத்தி மூன்று வரை அதன் பின்னர் பஞ்சமி நக்ஷத்திரம் விசாகம் இரவு பத்து ஒன்பது வரை அதன் பின்னர் அனுஷம் யோகம் விஷ்கம்பம் இரவு பத்து ஐம்பது வரை அதன் பின்னர் பிரீத்தி கரணம் பத்திரை காலை ஒன்பது முப்பத்தி மூன்று வரை அதன் பின்னர் பவம் இரவு பத்து நாற்பத்தி ஒன்பது வரை அதன் பின்னர் பாலவம் வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஆறு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இரண்டு முதல் ஏழு பதினான்கு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி ஆறு முதல் பன்னிரண்டு இருபத்தி நான்கு வரை அமிர்த காலம் பிற்பகல் பன்னிரண்டு ஒன்பது முதல் ஒன்று ஐம்பத்தி ஏழு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு ஒன்று முதல் இரண்டு நாற்பத்தி ஒன்பது வரை கோதூழி முகூர்த்தம் மாலை ஆறு இரண்டு முதல் ஆறு இருபத்தி ஆறு வரை நிஷித்த முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி ஆறு முதல் பன்னிரண்டு இருபத்தி நான்கு வரை சர்வார்த்த சித்தியோகம் இரவு எட்டு இருபது முதல் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை ரவியோகம் இரவு எட்டு இருபது முதல் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை சூரிய ராசி சூரியன் கன்னிராசியில் சந்திர ராசி செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பிற்பகல் மூன்று இருபத்தி மூன்று வரை துலாம் அதன் பின்னர் விருச்சிகம் நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை யமகண்டம் பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி ஒன்பது முதல் நான்கு இருபத்தி ஒன்பது வரை குளிகை காலை ஏழு முப்பத்தி ஒன்று முதல் ஒன்பது வரை வரசொலை மேற்கு பரிகாரம் வெள்ளம் பாண்டிகை மற்றும் விரதங்கள் லலிதா பஞ்சமி உபாங்க லலிதா விரதம் வெள்ளிக்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திர ஹோரை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை குருஹோரை பகல் ஒரு மணி முதல் நான்கு மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திர சந்திரஹோரை மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை குரு திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ரா ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಬರದ ಕಂಡೆ, ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾ ಅಸ್ ವರ್ಧಮಾನೆ, ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ವರ್ಷಋತ ಕನ್ಯಾ ಮಾಸೆ ಶುಕ್ಲಪಕ್ಷೆ ಚತುಶುಭ ಅದನ್ ಪಿನ್ನರ್ பிருகு பஞ்சமம் வாசரவாசர விஷாக்கட்சிரயுத்தம் அதன் பின்னர் அனுராத விஷம்போக்தன் பிநர் பிரீத்தி விஷி நாம கரயுத்தி பண சகல விசேஷ विशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्यविजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपालसिद्ध्यर्थं मम व्यापारव्यवहार ఉద్యోగ అభివృద్ధి సిద్ధ్యథం సమస్తమంగళవ్యాప్త్యర్థం శరీరే వర్ధమానకాలు వర్ధిషమాన సకల రోగపరిహార క్షిప్ర ఆరోగ్య సౌఖ్యం సిద్ధ్యర్థం సద్గరుణ్ అనుగ్రహసిద్ధ్యర్థం కులదేవత అనుగ్రహసిద్ధ్యర్థం గృహస్ ఆరాధ్యమాన దేవతసిద్ధ్యర్థం ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः